மட்டுமல்ல, அவன் சேர்த்து வைத்து சொத்து எல்லாவற்றையும் அல்லாஹ் பூமியிலே விழுங்க வைத்தான். காரணம், பொருளாதாரத்தை, ரிஸ்கை தன்னுடைய தான் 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 என்று பெருமை அடித்ததால அல்லாஹு தாலா கொடுத்த தண்டனை. எனவே மதிப்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு ரிஸ்கை அளந்து பார்ப்பான். அளந்து விட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வ ல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். இந்த அளந்திருக்கிறேன், இதுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ்வை புகழுங்கள், நீங்கள் உங்களுடைய இதை சொல்லிவிடாதீர்கள், பாவம் செய்யாதீர்கள், பெருமை அடிக்காதீர்கள், அல்லாஹ்வை பக்கம் இதை சாட்டுங்கள், இது அல்லாஹ் தந்தது, இது அல்லாஹ் தந்தது, இது அல்லாஹ்வுடையது என்று ஒவ்வொரு ரிஸ்குக்கும் அல்லாஹ்வை சொல்லுங்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் இந்த உலகத்தில் அடையாத பாக்கியங்கள் ஒன்றுமே இல்லை. அவருக்கு கொடுத்தது உலகத்துல யாருக்கும் கொடுக்கப்படாத அருள்கள் கொடுக்கப்பட்டது. குர்ஆன் சொல்லுகிறது, அவர் பிரார்த்தனை செய்தார், யா அல்லாஹ், இந்த உலகத்துல யாருக்கும் கொடுக்காத, கொடுக்க இது இதுக்கு பிறகு கொடுக்க முடியாத சிறப்புகளை, அர்சாக்குகளை எனக்கு தா என்று அவர் கேட்டார். அல்லாஹ் என்ன கொடுத்தான்? விரும்பியதை செய்யலாம். காற்றை வசப்படுத்தினான், ஜின்களை வசப்படுத்தினான், பறவைகள் மிருகங்கள் பேசக்கூடிய பாஷையை தெரிந்து கொள்ள, அதாவது விளங்குகின்ற ஆற்றலை கொடுத்தார். நினைத்த நேரத்திலே நினைத்த இடத்தில் போய் இறங்குகின்ற காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். இதெல்லாம் அனுபவிச்சுட்டு சுலைமான் என்ன சொன்னார்? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது அல்லாஹ் எனக்கு தந்த அருட்கொடை, இது அல்லாஹ்வுடையது, என்னுடையது ஒன்றும் அல்ல, எனக்குரியது அல்ல, இது என்னுடைய ரப்பு எனக்கு தந்தது என்று ஒவ்வொரு நிஅமத்தையும் ரிஸ்கையும் அனுபவித்து விட்டு அல்லாஹ்வை சொன்னார். அதனால் அல்லாஹ் என்ன செய்தான்? இன்னும் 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 அதிகமாக அல்லாஹ் கொடுத்தான். எனவே மதிப்புக்குரிய தாய்மார்களே, சில நேரத்தில் அல்லாஹு தாலா எம்முடைய பொருளாதாரத்தை நல்ல உச்ச நிலையிலே வைத்திருப்பான். திடீரென்று அதுல ஒரு சோதனை வரும், திடீரென்று அதுல ஒரு பிறழ்வு வரும். அந்த நேரத்தில் யோசியுங்கள், நானோ என் குடும்பமோ என் கணவரோ என் பிள்ளைகளோ ஒன்றோ அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்கிறோம், அல்லாஹ்வுக்கு ஏதோ ஒரு பாவம் செய்கிறோம், அல்லது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த தவறுகிறோம், அல்லது நாங்க பெருமை அடிக்கிறோம், அல்லது யாருக்கோ அநியாயம் செய்கிறோம். இந்த காரணங்களால் அல்லாஹ் எமக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய நிம்மதிகளையும் சந்தோஷங்களையும் ரிஸ்கையும் அல்லாஹ் தடை செய்வான். எம்முடைய ரிஸ்க் தடை செய்யப்படுவதற்கு மிக பிரதானமான காரணங்களாக குர்ஆனும் ஹதீஸும் இவைகளை சொல்கிறது. அதே மாதிரி என்னென்ன காரணங்களால எம்முடைய ரிஸ்கை அல்லாஹு தாலா இன்னும் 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 அதிகரிப்பான் என்று குர்ஆனையும் ஹதீஸையும் புரட்டி பார்த்தா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அழகான வழிகாட்டல் சொல்றாங்க. சில நேரத்துல சில பேர் முறைப்பாடுவார்கள், என்ன முயற்சி செஞ்சாலும் ஒன்றும் கைகூடுதில்லை, எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அந்த இடத்திலேதான் வீழ்ச்சியும் வறுமையும் பிரச்சனையும். அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் வேண்டுமா? ரிஸ்க்ல அதிகரிப்பு வேண்டுமா? நீங்க நிம்மதியாக வாழ வேண்டுமா? குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவான சில செய்திகளை சொல்கிறது. அதுல முதலாவது என்ன? முதலாவது ஆக பிரதானமானது அல் இஸ்திக்ஃபார். அல்லாஹ்விடத்துல நாங்க ஒவ்வொருவரும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நீங்க நினைக்காதீங்க பாவம் செஞ்சா மட்டும்தான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். இல்ல, இஸ்லாம் அப்படி சொல்லல. சில பேருக்கு பாவம் ஒன்று கண்ணால கண்டா, பாவம் ஒன்றை காதால கேட்டா, ஏதோ ஒரு அடிப்படையில பாவம் செய்து விட்டா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட இஸ்திக்ஃபார் செய்வார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை குர்ஆன்ல நீங்கள் படியுங்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்துக்கு நூஹ் என்ன சொன்னார்? யா கௌமி உஅதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைரு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம், தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துல வந்து அல்லாஹ்வை பத்தி சொன்னாங்க. தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் முயற்சி செஞ்சாங்க. கடைசியாக அல்லாஹ் அந்த சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு முன்னால நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னான்? நூஹே, ஒரு கப்பலை கட்டுங்கள், அதுல உங்களை விரும்பியவர்களை ஏத்துங்கள். அந்த சந்தர்ப்பத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கடைசி நேரத்துல சொன்ன செய்தி, யா கௌமி, என் சமுதாயமே, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் அல்லாஹ்விடத்துல நீங்க அதிகமாக யா அல்லாஹ் என்ன மன்னி, யா அல்லாஹ் என்ன மன்னி, யா அல்லாஹ் என் பாவத்தை பொறுத்துக்கொள், யா அல்லாஹ் எனக்கு மன்னிப்பு தா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது போன்ற வார்த்தைகளை அதிகமாக சொல்லுங்கள். இன்னஹு கான கஃபாரா, நீங்க எவ்வளவுதான் பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, குர்ஆன் சொல்லுகிறது, வானத்திலிருந்து அல்லாஹ்வுடைய ரிஸ்கை உங்களுக்கு பொங்கச் செய்வான். குர்ஆன் பயன்படுத்திய வார்த்தை மித்ரார். யார்டையாவது வீட்டுல தர்ஜுமா இருந்தா இந்த சொல்லுக்கு போய் கருத்து பாருங்கள். மித்ரார் என்பது குர்ஆன்ல மித்ரார் என்ற சொல்லுக்குரிய அர்த்தம் என்னவென்றால், கடல் பொங்குவதை போன்று, நீர் ஊற்று எடுக்கிறதை போன்று பொங்குகின்ற காரியத்துக்கு தான் சொல்றது மித்ரார்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், நீங்க எப்ப அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்து கொண்டே இருப்பீர்களோ அப்ப அல்லாஹ் தன்னுடைய ரிஸ்கை மிதுராராக்குவான், பொங்கச் செய்வான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். மதிப்புக்குரிய தாய்மார்களே, நாங்க சில நேரத்துல எங்கட சில தாய்மார்கள் சொல்ற செய்தி என்னண்டா, ஒரு முசல்லா போட்டு உட்கார்ந்து முசல்லாவுல உட்கார்ந்தா தான் திக்ர் சொல்லணும், சலவாத்து சொல்லணும், கிபிலாவை முன்னோக்கணும், உது செஞ்சு கொண்டிருக்கணும். இப்படியான சந்தர்ப்பங்கள்ல மட்டும்தான் எங்கட வாய்களுக்கு இஸ்திக்பார் வாருது, சலவாத்து வாருது. நாங்க அப்படித்தான் நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஒருவர் ஒரு இஸ்திக்பார் செய்யணுமாகிறதா இப்படி அமர்ந்து கொண்டிருக்கணும், அமைதியான ஒரு இடம் வேண்டும், முசல்லாவை போடணும், கிபிலாவை முன்னோக்கணும், உது செய்யணும். இப்பதான் திக்ரும் இஸ்திக்பாரும் சலவாத்தும் வருகிறது. இது வல்ல இஸ்திக்பாரும் சலவாத்தும். உங்களுக்கு எப்பெல்லாம் நினைவு வருதோ, உங்களுக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ, கிச்சன்ல ஆக்குறீங்களா, சும்மா உங்களோட வாய் இருக்கிறதா, ஏதாவது ஒன்று நினைவு வருகிறதா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ், நிறைய சொல்லுங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ். நான் ஒரு ஒரு அறிஞர்கிட்ட படிச்சேன், ஒரு ஒரு உஸ்தாது கிட்ட படிச்சேன், ரியாதுல இருக்கிறார். அவருடைய பாடத்துல போய் உட்கார்ந்தா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணித்தியாலும் ஒரு மணித்தியாலும் நாங்கள் அதை வாசிக்க அவர் எங்களுக்கு வழங்கப்படுத்துவார். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கெப் கிடைக்கும் அடுத்த பாடத்துக்கு போறதுக்கு. அந்த பாடத்திலிருந்து ஒதுங்கி அப்படியே பின்னுக்கு சாஞ்சி அவர் என்ன செய்வாரண்டா, தலையை கீழே போட்டாருண்டா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அடுத்த பதினஞ்சு நிமிஷம் பேலன்ஸுக்கும். மிகப்பெரிய ஒரு அறிஞர், இன்னும் உயிரோடு வாழ்கிறார். எங்களுக்கு ஒசியத்தாக சொன்னது, உங்களோட வாழ்க்கையில அதிகமாக இஸ்திக்பார் செய்யுங்க. அல்லாஹு தாலா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத புறத்திலிருந்து ரிஸ்குடைய பாபுகளை வாயில்களை அல்லாஹ் திறப்பான். நான் சும்மா சொல்லல, ஆதாரத்தோடு சொல்கிறேன். இஸ்திக்பார் என்பது பெரிய ஒரு ஆயுதம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு ஆயுதம். இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மிகப்பெரிய ஒரு தாபியை, சஹாபாக்களை கண்டவர்கள். அவர் தன்னுடைய சபையிலே மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு மனிதர் வந்தார், இமாம் அவர்களை, வீட்டுல சரியான வறுமை, எனக்கு ஏதாவது புத்திமதி சொல்லுங்கள் என்றார்கள். அவர் என்ன சொன்னார்? வீட்டுல போய் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் வருகிறார், இமாம் அவர்களே, திருமணம் முடிச்சு மிச்சம் காலம், குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு ஏதாவது துவாக்கள் ஔராதுகள் ஏதாவது சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார்கள். அவரையும் பார்த்து இஸ்திக்ஃபார் சொல்லுங்கள் என்றார். மூன்றாவது நபர் வந்தார், அவருக்கும் அதே சொன்னார்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்றார்கள். கூடியிருந்த மாணவர்கள் கேட்டார்கள், உஸ்தாத் அவர்களே, மூணு கேள்வி, வறுமை, குழந்தை பாக்கியம் இல்லை, இன்னொரு கேள்வி, எல்லாவற்றுக்கும் நீங்க சொன்ன பதில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்றார்கள். ஏன் எப்படி சொன்னீங்க?
அவர் சொன்னார், குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, நான் ஆரம்பத்தில் ஓதிய வசனம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்தை கடைசி நேரத்துல சொன்ன நசீஹத்தும் அறிவுரையும், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அல்லாஹ்விடத்துல நீங்கள் அதிகமாக இஸ்திக்பார் செய்யுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். வயுர்சிலு ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து ரிஸ்கை அல்லாஹ் உங்களுக்கு பொங்க செய்வான். வயும்திதுக்கும் பி அம்வாலின், என்ன பொருளாதாரத்தை நீங்கள் கேட்பீர் கேட்கிறீர்களோ அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் விஷாலமாக்குவான். யும்திதுக்கும் வபனீன, உங்கள் குழந்தை பாக்கியத்தில் அல்லாஹு தஆலா விஸ்தீரணத்தை தருவான். குர்ஆன். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கிட்ட வந்த கேள்விக்கு சொன்ன பதில் குர்ஆன்ல இருந்து ஆதாரம் சொன்னார்கள். நிறைய பேர் திருமணம் முடிச்சு குழந்தை பாக்கியம் இல்ல, என்னென்னலாம் செய்வார்கள். குர்ஆன் என்ன சொல்கிறது? அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். பைக்ல போறோமா, அந்த இந்த கதை இல்லாம கொஞ்ச நேரம் இஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். பயணம் போறோமா, பஸ்ல உட்கார்ந்துட்டோமா, வாகனத்துல உட்கார்ந்துட்டோமா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். நாவு எப்ப இஸ்திக்ஃபார் செய்வோமோ அல்லாஹ் ரிஸ்குடைய பாபை அல்லாஹ் திறப்பான். இது முதலாவது காரணம். இரண்டாவது, நிறைய சுன்னத்தான தொழுகைகள், நிறைய சுன்னத்தான தொழுகைகள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நபியே உங்களோட குடும்பத்துக்கு நீங்கள் ஏவுங்கள், தொழும்படி ஏவுங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக், உங்கள்ட்ட நாங்க ரிஸ்க் கேட்கவில்லை, நீங்க தொழுதா ரிஸ்கை எப்படி கொண்டு வர வேண்டும் என்ற பொறுப்பு எனக்குரியது என்று அல்லாஹ் வாக்கு தருகிறான். சில வீடை பார்த்தா உம்ம கிட்டையும் தொழுகை இல்ல, கணவனுக்கிட்டையும் தொழுகை இல்ல, பிள்ளைகள் கிட்டையும் தொழுகை இல்ல, ஊரெல்லாம் வறுமைக்கான போராட்டம். ஒரு ஊர்ல வறுமை என்றால் அந்த ஊரு தொழுகையில் பொடுபோக்கு செய்கிறார்கள் என்று அர்த்தம். ஒரு அறிஞர்கிட்ட ஒருவர் வந்து சொல்லுகிறார், எங்கட காலங்கள்ல தற்போதைய நாட்கள்ல விலைவாசி அதிகமாகிவிட்டது. ஒரு கோதுமை வித்தை ஒரு தீனார் தங்க காசு கொடுக்கு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். ஒரு அறிஞர்கிட்ட வந்து முறைப்பாடு செஞ்சாங்க, இதுக்கு என்ன செய்யறது? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? லா உபாலி லா உபாலி, அதை நான் கணக்கெடுக்கவும் மாட்டேன், பொருட்படுத்தவும் மாட்டேன். அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ்வை நான் தொழுறேன் என்றால் அவன் வாக்கெடுத்தது மாதிரி ரிஸ்கை அல்லாஹ் எனக்கு கொண்டு வந்து தருவான். கொரோனா வந்தது, என்ன சொன்னாங்க? முழு உலகமும் முடங்கும் என்றார்கள். வறுமை பசி பட்டினியால் மனிதர்கள் செத்து போக போகிறார்கள் என்கிறார்கள். ஊரே அழியும் என்றார்கள், உலகம் அழியும் என்றார்கள்.
ஒன்றும் வெறுதில்லை, விளைச்சல் இல்ல, வெளியிறங்க முடியாது. அந்த நிலையில் வைத்துக் கொண்டு நானும் நீங்களும் உயிர் வாழ்ந்தோம். உயிர் வாழ்ந்தோமா இல்லையா? உலகத்தை முடக்கி வைத்து விட்டு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ரிஸ்க் தந்தான். எனவே வீட்டில் அதிகமான சுன்னத்து தொழுகைகளை தொழுவோம். வீட்டில் அதிகமாக லுஹா தொழுவோம். லுஹா தொழுகை சூரியன் உதிச்சு இருபது நிமிடத்துக்கு பின்னால் ஆரம்பிச்சு சூரியன் நடுவீச்சுக்கு வரும் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நேரத்தில் தொழப்படுகின்ற தொழுகை லுஹா. ரிஸ்க் விஸ்தீரமாக கூடிய லுஹா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலே முன்னூற்று அறுபது மூட்டுகள் இருக்கின்றன. முன்னூற்று அறுபது மூட்டுகளுக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். முன்னூற்று அறுபது தர்மம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்ய வேண்டும். அப்பதான் அல்லாட முன்னூற்று அறுபது மூட்டுக்கும் நீங்க தர்மம் செய்ததாக ஆகிவிடுவீர்கள். சஹாபாக்களுக்கு சிரமமாக இருந்தது. யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நாளும் முன்னூத்தி அறுபது தர்மம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒபிகுல்லி தஸ்பீஹத்தின் சதகா. நீங்க சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னா அது ஒரு தர்ம தர்மத்துக்கு சமன். நீங்க அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னா அது ஒரு தர்மத்துக்கு சமன். நீங்க அல்லாஹ் அக்பர் என்று திக்ர் செய்தால் அது ஒரு தர்மத்துக்கு சமன். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இவை அனைத்துக்கும் முன்னூத்தி அறுபது மூட்டுக்கும் நீங்க தர்மம் செய்ய வேண்டுமாக இருந்தால் மிக இலகுவான வழி ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொழுகின்ற ரெண்டு ரக்காத்து துஹா. எனவே வீட்டில் அதிகமாக சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்கான பழக்க வழக்கங்களை உருவாக்கிக் கொள்ளுங்கள். மூன்றாவது, எங்கள் வீட்டில வாழ்க்கையில பரக்கத்தை கொண்டு வந்து ரிஸ்கை கொண்டு வந்து தர தரக்கூடிய மிக முக்கியமானது பிர்ருல் வாலிதைன். எம்ம பெத்தெடுத்த தாய் தந்தையர்கள் உயிரோடு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஹிதுமத், அவங்களுக்கு சேவை செய்ய பழகுங்கள். உலகத்துல உலகத்துல ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களில், ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய விஷாலமான ரிஸ்க்கு ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு செய்கின்ற சேவை, இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இதை தவிர வேறொன்றுமே இல்லை. தன்னுடைய தாய், தன்னுடைய தந்தை, பெற்றார்கள், இவர்கள் உங்களுக்கு மத்தியில் வாழ்கிறார்களா, அவர்களின் மனதை நோவடிக்காமல் முடியுமான அளவுக்கு அவர்களுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துவது பிர்ருல் வாலிதைன். உலகத்துல அத மாதிரி பரக்கத், அத மாதிரி செல்வம், அத மாதிரி அல்லாஹ்வுடைய ரிதா வேறு எதுலையும் இல்லை. அறிஞர்கள் சொல்லுவார்கள், உலகத்துல நீ ரெண்டு சுவர்க்கத்தின் வாயில்கள் வானத்தில் திறந்திருக்க வேண்டுமாக இருந்தால், ஒன்று வாப்பாவின் வாயில், இன்னொன்று உம்மாவின் வாயில். அவங்க மரணிக்கிறதுக்கு முன்னால, அந்த கதவு மூடப்படுவதற்கு முன்னால அவர்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை நீ செய்துவிடு.
அவர்கள் மரணிச்சு போனதுக்கு பின்னால ஐயோ வாப்பாவுக்கு செய்யலையே, ஐயோ உம்மாவுக்கு செய்யலையே, உம்மாவுக்கு சேவை செய்ய கிடைக்கலையே, அவங்களுக்கு பாக்கியம் செய்ய கிடைக்கவில்லையே, அவர்களை ஏசிட்டேனே, திட்டிட்டேனே, பராமுகமாக இருந்து விட்டேனே என்று வானத்தின் அந்த கதவுகள் மூடப்பட்டதன் பின்னால் மூடப்பட்டதன் பின்னால் நீ கை செய்தப்பட்ட அர்த்தமே இல்லை. இல்சம் கதமைஹா. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன், ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னால, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னால இப்போது இருக்கக்கூடிய சவுதி அரேபியா நாட்டை நீங்க எடுத்துக்கொண்டா அது வெறும் பாலைவனம், வெறும் பாலைவனம். தனி காய்ந்த ரொட்டி, தண்ணீரே இல்லாத ஒரு ஒரு ஊர், வாகன வசதி இல்லாத பாலைவன சூட்டில் வாழ்ந்து வெந்து போன மனிதர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னால் உள்ள காலப்பகுதி. காஞ்ச ரொட்டியை மூணு நேரம் சாப்பிடுவார்கள். அந்த ரொட்டியை சுடுறதுக்கு கூட நெருப்பு மூட்டுவதற்கு வசதி இல்லாதவர்கள். ஒரு காலத்துல எதுல ரொட்டி சுட்டார்கள் தெரியுமா? சுடுகின்ற மணலில் வைத்து ரொட்டி சுட்டார்கள். சுடுகின்ற கல்லிலே வைத்து, வெயிலில் சுடுகின்ற கல்லிலே வைத்து ரொட்டி சுட்டார்கள். ஒரு ரொட்டி மூன்று நேர சாப்பாடு, மூன்று நேர சாப்பாடு. அந்த காலமும் இப்போதுள்ள காலமும் நான் சொல்ல தேவையில்லை, குறுகிய காலப்பகுதி. இன்றைக்கு சவுதி அரேபியா என்பது பாலைவனம், புட்பூண்டே இல்லாத பூமியில புல்லு முளைக்குது, விவசாயம் செய்கிறான், தன்னிறைவாக வாழ்கிறான். நினைச்சது அவன் காலடியில நிக்குது, நினைச்சதை அனுபவிக்கிறான். அவன் சூட்டுல, கடுமையான சூடான காலத்துல குளிராக்குவது எப்படி, குளிராக எப்படி வாழ்வது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கடும் குளிரான காலத்துல எப்படி சூடை அனுபவிப்பது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வறுமை என்பது அவருக்கு ஓரத்தாலேயும் இல்லை. இது சம்பந்தமாக ஒரு ஒரு அறிஞர் ஆய்வு செய்கிறார். அல்லாஹ் ஏன் இவர்களுக்கு இப்படி கொடுத்தான், அல்லாஹ் ஏன் இவர்களுக்கு இப்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்தான்? ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒன்று என்ன தெரியுமா? எந்த மனிதனாக இருந்தாலும் அவர்கள் சின்ன வயசுல இருந்து தன்னுடைய பிள்ளைகளை, குடும்பங்களை எப்படி வளர்க்கிறார்கள் தெரியுமா? அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை விடாத. எப்படி வளர்க்கிறாங்க? தொழுக தொழுக முக்கியம், ஜமாஅத்து முக்கியம், பள்ளிக்கு போறது முக்கியம், ஃபஜ்ர் தொழுக முக்கியம், ஃபர்தான தொழுக முக்கியம். என்ன என்ன அலுவல்கள் இருந்தாலும் பள்ளியில இகாமத் சொல்றதா, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சத்தம் கேட்டா எல்லாத்தையும் வீசிட்டு பள்ளிக்கு வரான். அந்த அளவுக்கு தொழுகைக்கு முக்கியம்.
வீதியோரங்கள் எல்லாம் பள்ளி வாயில்கள். ஒரு பள்ளி வாயில்ல முதலாவது ரக்காத் அதாவது மிஸ் ஆகிவிட்டால், ஐயோ எனக்கு முதலாவது ரக்காத் இமாமோடு மிஸ் ஆகிவிட்டதே, அந்த பள்ளியில இன்னும் ரெண்டு நிமிஷம் தாமதமாகி தான் இக்காம சொல்றாங்க, அவசரமாக அங்கு ஓடுறான். முதலாவது ரக்காத்து கூட மிஸ் ஆகக்கூடாது என்ற ஆர்வமும் ஆசையும். இரண்டாவது, அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களை மதிப்பதை போன்று என்னுடைய கண்ணால் யாரை நான் காணவில்லை. சுமார் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலால் அந்த சமுத அந்த சமுதாய மக்களோடு தொடர்புல நான் இருக்கிறேன், அவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். பெற்றோர்களுக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதை, பெற்றோர்களுக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதை உலகத்துல அது மாதிரி ஒரு சமுதாயத்தை நான் காணல. தந்தை என்றா இந்த காலத்துல ஒரு புள்ள தன்னுடைய பெற்றோர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்றதுக்கு கூட வைக்கப்படுறான். இதானே இதானே யதார்த்தம். தன்னுடைய தாய சலாம் கொடுத்து கட்டி அணைத்து நெத்திய மோக்கிறதுக்கு கூட வைக்கப்படுறார். அப்படி ஒரு சமுதாயம் எங்களுடைய சமுதாயம். ஆனா அந்த சமுதாயம் எப்படி பழகி இருக்கிறார்கள் தெரியுமா? தந்தை வாசலிலே உட்கார்ந்து கொண்டிருப்பார், மகன் வருவார். முதலாவதாக தந்தையின் கையை பிடித்து சலாம் சொல்லி கையை முகர்ந்து நெற்றியை முகர்ந்து விட்டுத்தான் மற்றவர்களோடு பேசுவார். திருப்பி அவர் ஏதோ ஒரு அலுவலகக்காக மருக வீட்டுக்கு வெளியே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமாகி மருக வந்தாலும் அதே தந்தையை கையை மோர்ந்து நெத்தியை மோர்ந்து தான் உள்ளுக்கு வருவார். பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிக மரியாதை. தாய் தாய் ஒரு பயணம் போய் வெளியே பயணம் போய் தாய் திரும்ப வீட்டுக்கு வந்தா தாயின் காலிலே விழுந்து கால் பாதத்தை முகர்ந்து முத்தமிட்டு தான் வீட்டுக்குள் தாயை எடுக்கார்கள். இப்படி தாயின் தந்தையின் மரியாதை, மரியாதைக்கு மேலால் மரியாதை. ஒரு அறிஞர் தற்பொழுது உயிர் வாழ்கிறார். அண்மையிலே அவருடைய ஒரு வீடியோ பார்த்தேன். நூற்றுக்கு ஆயிரத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு ஒரு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். என்ன மாதிரி இப்படி பாடம் பேசிக் கொண்டிருக்கிறார். போன்ல தன்னுடைய தாய் கோல் எடுக்கிறார்கள். போன்ல தாய் கோல் எடுக்கிறாங்க. ஆயிரம் மாணவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பது அவருக்கு தலையில் ஏறவில்லை. மைக் அப்படி தட்டிவிட்டு சொன்னார்கள், என்னுடைய தாய் எனக்காக கோல் எடுக்கிறாள், நான் இந்த மார்க்க விஷயத்தை உங்களுக்கு பேசுறதையும் விட இந்த கோலுக்கு தாய்க்கு நான் ஆன்சர் பண்ணுவது முக்கியம். அப்படி ஆன்சர் பண்ணி உம்மா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஆரம்பிக்கிறார். இது தாய்க்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இந்த மரியாதை, இந்த ஒழுக்கம், இந்த நடைமுறை என் சமுதாயத்திலே இல்லை. என் பிள்ளைகளுக்கு நாங்கள் எங்கள் தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்யவில்லை, அதனால் எங்களுக்கும் எங்கள் பிள்ளை அதை செய்யாமல் இருக்கிறார்கள்.
என்னுடைய ஒரு கூட்டாளி, என்னுடைய நண்பி, என்னுடைய தோழி யாராவது கோல் எடுத்தா அவசரமாக ஹலோ. உம்மா அல்லது வாப்பா கோல் எடுத்தா இந்த நேரத்தில் உம்மா கோல் எடுக்கிறார், கட். வாப்பா கோல் எடுக்கிறார், கட். இவக்கு தேவையில்லாத நேரத்துல எல்லாம் கோல் எடுக்கிறதா இவிட வேலை. நடக்கிறோமா இல்லையா? நடக்கிறதா இல்லையா? நடக்கிறது. சர்வசாதாரணமா நினைச்சோமா? ரிஸ்க் மூடப்படுவதற்கான இதெல்லாம் நம்முடைய ரிஸ்கை தடை செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள். எந்த வீட்டுல பிர்ருல் வாலிதைன் இல்லையோ, எந்த வீட்டுல தாய் தகப்பன் மரியாதை செய்யப்படவில்லையோ, அவர்களுடைய மனம் நோகாமல் மனம் குளிரப்படவில்லையோ, ரிஸ்குடைய வாயில் ஒரு பொழுதும் திறக்கப்படாது என்ற செய்தியை நானும் நீங்களும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மதிப்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, ரிஸ்க் என்பது நானும் நீங்களும் மிக அதிகமாக உலகத்துல அதை அடைந்து கொள்வதற்காக மிக அதிகமாக நேரங்களை செலவிடுகிறோம். ஆனா அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மிக சிம்பிளான வழிகளை வீட்டில் எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. கடைசியாக ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிக்கொண்டு நான் முடித்துக் கொள்கிறேன். அதாவது எங்களுக்கு தெரியும், ரிஸ்கில் நம்முடைய ரிஸ்கில் விஸ்தீரணம் ஏற்படுத்துவ ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று தர்மம், சதகா. எப்பொழுதும் எப்பொழுதும் சதகா என்கின்ற ஒரு நல்ல அமலை செய்வதற்காக நாம் ஒவ்வொரு கட்டங்களிலும் முயற்சி செய்ய வேண்டும். பொருளாதாரம் மட்டுமல்ல சதகா. ஒரு மனிதனுக்கு எங்களோட உடம்பால ஏதாவது ஹெல்ப் பண்ணலுமா, ஹெல்ப் பண்ணுவது சதகா, தர்மம். ஒவ்வொரு மனிதனுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு நாம் பேசுகின்ற நல்ல வார்த்தை தர்மம். ஒரு கஷ்டத்தில் இருக்கிறார், துன்பத்தில் இருக்கிறார், கவலையில் இருக்கிறார், அமைதியாக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்து செய்வான். ஒரு மனிதனை காண்ற நேரத்துல சலாத்துக்கு பின்னால அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத்து செய்வான் போன்ற வார்த்தைகளை எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு இடையில் பரிமாறிக்கொள்வது என்பது மிகப்பெரிய தர்மம். அல் கலிமத்து தய்யிபத்து சதகா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்ல அடுத்த மனிதனை திருப்திப்படுத்துகின்ற சந்தோஷப்படுத்துகின்ற வார்த்தை தர்மம் என்கிறார்கள். ஒரு மனிதர் சந்திக்கிற நேரத்துல அவரை பார்த்து முன் புன்முறுவல் பூப்பது, சிரிப்பது தர்மம் என்கிறார்கள். அடுத்த மனிதனுடைய உள்ளத்தை குளிர வைக்க செய்கின்ற அனைத்து காரியமும் தர்மம் என்கிறார்கள். வெறும் பொருளாதாரத்தை வீசுவதல்ல, அது மட்டும் தர்மம் என்று நினைக்காதீர்கள். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கு நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளும் தர்மம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மா நகசத் மாலும் மின் சதகா, தர்மமாக கொடுக்கப்பட்ட எந்த ஒரு பொருளிலும் அல்லாஹு தஆலா குறைவை ஏற்படுத்த மாட்டான்.
அது வளரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் விஷாலமான ரிஸ்கை அல்லாஹு தாலா அளித்தானோ அந்த கூட்டத்துல அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் சேர்த்துள்ள வேண்டும். இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்து அதன் மூலம் பரக்கத்தை அடைந்து கொண்ட, அதன் மூலம் ரிதாவை அடைந்து கொண்ட, அதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்த கூட்டத்தில் அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.